இப்படியும் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த மூன்று நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி, ஓட்டப்பிடாரம், ஸ்ரீவைகுண்டம், திருச்செந்தூர் ஆகிய பகுதிகள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. இதனையடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் அந்த பகுதிகளுக்கெல்லாம் ஓடோடி சென்று மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வந்தார். அதுபோல குளம், தாமிரபரணி ஆறு பகுதிகளையும் பார்வையிட்டு அதிகாரிகளுக்கு சில உத்தரவுகளை பிறப்பித்தார். இந்த நிலையில் தூத்துக்குடி மாநகரில் பல்வேறு இடங்களில் மழைநீர் தேங்கி பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். அவர்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடங்கியது. இந்த நிலையில் சனிக்கிழமையன்று இரவு விடிய விடிய ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வரை மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தூத்துக்குடி மாநகரில் ஒவ்வொரு பகுதிகளாக சென்று ஆய்வு செய்து பார்வையிட்டு குறிஞ்சி நகர், ராஜபாண்டி நகர், வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு மற்றும் பல பகுதிகளில் தேங்கியுள்ள மழைநீரை மழைநீரில் இறங்கி அங்கு நடைபெறும் பணிகளின் விவரங்களை கேட்டறிந்தார். சில இடங்களில் மின்சாரம் இல்லை. இருளில் நடந்து சென்று மழைநீரை அப்புறப்படுத்தும் பணிகளை பார்வையிட்டார். மக்கள் பாதிக்காத வகையில் மழைநீரை உடனடியாக அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அங்கு பணியில் இருந்த மாநகராட்சி அதிகாரிகளிடம் மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் கூறினார். அதன் பின்பு முகாம்களில் தங்கியுள்ள பொதுமக்களை சந்தித்து இரவு உணவு உங்களது எல்லோருக்கும் விநியோகம் செய்யப்பட்டதா, உணவு அருந்தினீர்களா என்ற விவரங்களை அங்கு இருந்த பொதுமக்களிடம் கேட்டறிந்தார். நீங்கள் தங்கியிருந்த பகுதிகளில் மழைநீர் எவ்வளவு உள்ளது, எப்போது மழைநீர் வந்தாலும் நீங்கள் பாதிக்கப்படுவீர்களா போன்ற விவரங்களையும் மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் பொதுமக்களிடம் கேட்டறிந்தார். இரவு பதினோரு மணிக்கு சென்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் அதிகாலை ஐந்து மணி வரை ஒவ்வொரு பகுதிகளாக நடந்தே சென்று மழை நீரை அப்புறப்படுத்தும் முயற்சிகளை மேற்கொண்டார். பல மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வருவார்கள், பார்வையிடுவார்கள், சென்று விடுவார்கள். ஆனால் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவராக பதவியேற்ற இளம் பகவத் கடந்த மூன்று நாட்களாக பகல் இரவு என்று கூட பாராமல் தொடர்ந்து நேரில் சென்று ஆய்வு செய்து அதிகாரிகளுக்கு ஆலோசனை மேற்கொண்டு மழை நீரை உடனடியாக அப்புறப்படுத்துவதற்கும் முகாமில் தங்கியுள்ள பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளை செய்து கொடுக்குமாறும் அதிகாரிகளுக்கு தொடர்ந்து உத்தரவிட்டு வருகிறார். தூத்துக்குடி மாவட்ட மக்களின் மனதில் மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் நீங்கா இடம் பிடித்து விட்டார். சிறிது காலத்தில் மக்கள் நலனே முக்கியம் என்று செயல்பட்டு வரும் மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத்திற்கு பொதுமக்கள் மத்தியில் பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் உள்ளது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் எங்கு சென்றாலும் அங்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் பார்வையிட்டுக் கொண்டுள்ளார். இப்படியும் ஒரு மாவட்ட கலெக்டரா என்று பொதுமக்கள் மத்தியில் மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத்துக்கு பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் உள்ளது. இது ஒரு புறம் இருக்க, கலெக்டருக்கு ரசிகர்கள் பட்டாளமும் அதிகரித்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.